கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு வெஹிக்கிளை இல்லை வீடு வாங்குற யோகம் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து யார் யார் கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அவருக்கு வந்து ரொம்ப நல்லது இது. எதுக்கான பஞ்சம பாவத்தில் ரவி இருக்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் இன்டர்வியூ கொடுத்துருந்தா அவருக்கு கூட ஜாப் கிடைக்கலாம். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தால் அவருக்கு கூட நல்ல வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சதுர்த்த பாவத்தில் கேது இருக்கிறதுனால வீட்டில் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை, பிரச்சனை, அம்மாவோடு ஒரு சண்டை நடக்கலாம், பிரச்சனை வரலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து 11th and 10th house நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். தசம பாவத்தில் ராகு இருக்கிறதுனால நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தசம பாவம் வந்து கும்பராசி வந்து ராகுக்கு ஸ்வராசின்னு சொல்லுவாங்க, சொந்தமான ராசின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு ஜாபில் இருந்தால் அங்கே கண்டிப்பாக ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்டில் பிரச்சனை வரும்.